ஒரே திறமை இருக்கிற நபர்கள்லையும் ஒரே அறிவு ஒரே இன்டெலிஜென்ஸ் இருக்கிற அறிவு இதுலையும் சில பேருக்கு மட்டும் அந்த வாய்ப்பும் சில பேருக்கு அந்த வாய்ப்பு அந்த நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்காம இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அந்த லக்குன்ற ஒரு வார்த்தையும் அந்த லக் ஃபேக்ட், உனக்கு லக்கு இல்லடா, உனக்கு அந்த அளவுக்கு லக் இல்லை அப்படின்றது ஒரு வழக்கத்துல இருந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயமா தானே இருக்கு.
இது எந்த மாதிரி பேச்சுன்னா, இந்த ஸ்கூல் குழந்தை கிரிக்கெட் மேட்ச் ஆட போகிறாங்க, க்ளீன் போல்டு தான், ஆனால் லக்கு அன்லக்கி அவுட் ஆயிடுச்சு. அப்படி இல்லை, திறமை இல்லாதவங்க வெற்றி இல்லாதவங்க எப்பவுமே இதான் பேசிக்குவாங்க. திறமைக்கரமாக வெற்றிகரமாக வாழிருக்கிறவங்க இந்த பேச்சு கிடையாது. கவனித்து பாருங்க வேணாம். திறமைக்கரமாக வெற்றிகரமாக வாழ்கிற மனிதனுக்கு வார்த்தையில் இந்த லக்கு கிடையாது. திறமை இல்லாமல் தோல்வியோடைய வாழ ரொம்ப பேசுவாங்க இதை பற்றி. தொழில் பண்ணி சம்பாதிக்க முடியலன்னா போய் லாட்ரி டிக்கெட் வாங்குறது தானே, அப்படி தானே? தொழில் பண்ணி என்ன பண்ணுமோ சம்பாதிக்க முடியலைன்னா டெய்லி லாட்ரி டிக்கெட் வாங்கி நியூஸ் பேப்பர்லேயே பார்த்தே இருக்குது, ஏதோ வந்துடுமோ வந்துடுமோன்னு. ஒரு நாள் வந்தாலும் வந்துடும். இதான் யாரோ ஒருத்தருக்கு வரணும் தானே, யாரோ ஒருத்தருக்கு வரணும், வந்தாலும் வந்தாலும் வந்துடும். ஆனால் இது போலான வாழ்க்கை தானே. மனிதன் என்ன, இப்போது உங்களுக்கு ஏதோ வந்துருச்சு, இதனால உங்கள் வாழ்க்கை மாறி போகாது. அது எப்படி உணர்றீங்க, அதனால தானே உங்கள் வாழ்க்கை மாறுது. உங்கள் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு எந்த மாதிரி உணர்வு இருக்குது, எப்படி உணர்றீங்க ஒரு ஒரு க்ஷணம் நீங்கள் வாழ்க்கையில், இதுதானே உங்கள் வாழ்க்கையுடைய அடிப்படையான தன்மை மாற்றுது. என்ன வந்துருச்சுன்னா என்ன வந்தால் என்ன, அரண்மனையில் உட்காந்து தற்கொலை பண்ணிக்கலையா எவ்வளவோ பேர் பண்ணலையான்னு கேட்குறேன். பண்ணியிருக்காங்க தானே டெய்லி. அரண்மனையிலே உட்காந்து அவருக்கு 100 மனநோய் வரலையா? இப்போது நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வீசா கொடுத்தா ஒரு 75% மக்கள் நீச்சல் அடித்து அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க. ஆமாம், போயிடுவாங்களா இல்லையா? போயிடுவாங்க. என்னத்துக்கானா அங்கே போனால் ஏதோ சொர்க்கம்னு நினச்சிக்கிறாங்க. ஆமாம், பொருளாதாரத்து நிலையில் நமக்கு அவருக்கு ஒப்பிட்டு பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் ஆனந்தமாக இருக்காங்களாம்? அப்படி இல்லை. 42% மக்கள் மனநோய்க்காக மருந்து எடுக்கிறாங்க டெய்லி. 42%. அந்த ஒரு மருந்து இல்லாமல் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு, பாதி நாடு பைத்தியம் பிடிச்சி போயிடும். இது ஒரு ஆனந்தம்னு நினச்சிக்கிறீங்களா?
இப்போ நம்ம வாழ்க்கைன்னு என்ன? நம்ம உணர்வு பூர்ணமாக நாம் எவ்வளோ இனிப்பாக இது உணர்றோமோ அதில் தானே இருக்குது. எது வந்ததோ அதனால நம்ம வாழ்க்கை ஆகலை. எது வந்ததோ அது நாம் எப்படி உணர்றோமோ அதனால. எது வந்ததோ அது எந்த முறையில் வருதோ அதுக்கு நாம் எப்படி உணர்றோமோ அதுக்கு வித்தியாசம் இருக்குதா? வித்தியாசம் இருக்குதா இல்லையா? நீங்கள் பிச்சைக்காரனா உட்காருங்க ஒரு இடத்துல, நாம் உங்கள் எல்லாம் திட்டுறோம் துப்புறோம் பண்ணி ஒரு நாள் ஒரு வைரம் எடுத்து போடுறோம். உங்களுக்கு வைரம் வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரமாதமாக ஆனந்தம் வராது. ஏதோ ஒரு எஸ்கேப், அவ்வளோதான், தப்பிச்சுக்குவீங்க ஏழைத்தனம். ஆனால் ஆனந்தமாக தென்பா பெருமையாக ஒன்றும் வாழ முடியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு நாளில் 2 தடவை சாப்பிடலன்னா ஒரு தடவை கஷ்டப்பட்டு வேலை பண்ணி ஏதோ விவசாயம் பண்ணி ஒரு சாப்பிட்டுக்கிறான். அவனுக்கு இருக்கிற தெம்பு, அவனுக்கு இருக்கிற ஒரு முழுமை இவ்வளோ பெரிய லாட்ரி டிக்கெட் வந்தவங்க இல்லையே. எதுக்குன்னா நாம் எப்படி உணர்றோன்றது. இதனால நம்ம இந்த கலாச்சாரத்தில் இந்த நாட்டில் எப்பவுமே மனிதன் எப்படி உணரணுன்றதுக்கு நம்ம முக்கியமான தன்மை கொடுத்ததுனால தான் ஆன்மீகன்றது அடிப்படையானது. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம அறிகுறி என்ன பாருங்க, என்ன நம்ம மாநிலத்துக்கு அறிகுறி? கோயில். எதுக்கு கோயில் அறிகுறா வச்சோன்னா ஊர் முழுக்கமாக கோயில் கட்டிக்கணும்னு இல்லை. இங்கே வாழ்கிறவங்க எப்பவுமே கோயிலுன்னு என்ன, தெய்வீகம் இருக்கணும். நமக்குள்ளே தெய்வீகம் துடிச்சா தானே நம்ம நம்ம மாநிலமே கோயிலுன்னு சொல்லிக்க முடியும். கோயிலுக்குள்ளே மட்டும் இப்படி, வெளியே போனால் இப்படி என்ன, இது கோயில் இல்லை. எங்கே போனாலும் நாம் இப்படி இருக்கிறதுனால இப்படி தான் நம்ம கலாச்சாரம் வளர்த்தணும். எங்கே போனாலும் இப்போ கடவுள் பார்த்தா மட்டும் நாம் இப்படி பண்ணல, இவர் பார்த்தாலும் இப்படி தானே பண்ணோம், இவர் பார்த்தாலும் இப்படி தானே பண்ணோம், ஒரு மாடு பார்த்தாலும் இப்படி தானே பண்ணோம், ஒரு மரம் பார்த்தாலும் இப்படி தானே பண்ணோம். எல்லா இடத்துல அதே மாதிரி உணர்ந்ததுனால ஓ இவர் கோயில்லையே வாழ்ந்த மாதிரி இருக்குது இந்த ஜனசமூகம், அதனால இந்த நாடே கோயிலுன்னு பேர் கொடுத்தாங்க நமக்கு. நாம் கொஞ்சம் இப்போ வேறு மாதிரி ஆகிறோம், திருப்பி மாற்றிக்கணும் தானே அது. நாம் எங்கே இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு பக்தி ஒரு இனிப்பு நமக்குள்ளே இருந்தால் தானே. ஏதோ ஒரு இடத்துல போனால் மட்டும் அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி இருந்தால் தானே நம்ம வாழ்க்கை ஒரு உயர்ந்த வாழ்க்கைன்னு சொல்ல முடியும். இந்த லக்கை பற்றி யாரும் ரொம்ப பேசுவாங்கன்னா அவர் திறமை உபயோகப்படுத்தாமல் பண்ணணும்னு நினச்சிக்கிறாங்க. திருடாயவன் ஒரு மாதிரி செயல் செய்யாமல் ஏதோ ஒன்று வாங்கிக்கணுன்றவன் திருடன் தானே, திருடன் தானே.
சரி.
லீகலாக, இல்லீகலாக இல்லை, லீகலாக திருடன். அதனால இப்போ லாட்ரியெல்லாம் இல்லீகல் பண்ணிட்டாங்க.